கணவன் அனுமதி இல்லாமல் நஃபில் நோன்பு கூடாது என்பது வியாழன் திங்கள் நாளில் நாமாக நோர்க்கும் நஃபில் நோன்புகளுக்கு மட்டுமா, ஆசூரா போன்ற சுன்னத்தான நோன்புகளுக்குமா? பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்வதற்காக அனுமதி கேட்டால் தடுக்காதீர்கள் என்று ஹதீஸ் உள்ளது. ஒருவேளை கணவன் அனுமதி மறுத்தால் கணவனுக்கு கட்டுப்பட வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லி சம்ரீன் ஃபாத்திமா என்பவங்க கேட்குறாங்க. ரெண்டு கேள்வி அதில் கேட்டிருக்கிறாங்க. ஒன்றாவது வந்து கணவன் அனுமதி இல்லாமல் உபரியான நோன்புகள் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஏன் வைக்கக்கூடாதுன்றது காரணம் விளங்கும். அதாவது ஒரு ஒரு உடல் ரீதியான ஒரு தேவையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நான் நோம்பாளியாக இருக்கேன்னு ஒரு பெண்ணு சொல்லிட்டாள்னு சொன்னால் இந்த ஆம்பளுடைய தன்மை என்னன்னு கேட்டால் அப்படியே வந்து அவன் வந்து வேறு மாதிரி மாறிடுவான், வேறு தப்பான வழிக்கு அவன் போயிடுவான். அதனால வந்து அவன் கணவன் ஒழுக்கத்தோடு இருக்கணும் என்பதற்காக வேண்டி அந்த மாதிரி உணர்வு வரும்போது ஆம்பளையுடைய தன்மை அப்படி மாறி மாறிக்கணும், கொஞ்சம் அடக்க அடக்கி கொள்வதில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுவான் அவன். அப்படி இருக்கிறதுனால இஸ்லாம் வந்து தடுத்திருக்கிறது. அது கடமையான நோன்புக்கு மட்டும்தான் அதை வந்து நீங்கள் வந்து அதை அதை வச்சு ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது, அவனும் வைக்கணுங்கிறது இருக்குது. சுன்னத்தான நோன்பு என்பது அவனும் வைக்காமல் இருக்கலாம்ல. எதுக்காக இதை சொன்னாங்க? இப்போ அரஃபா நோன்பு இருக்குது, அது சுன்னத்தா நஃபிலான நோன்பு இல்லை, நம்மளாக வைக்கிற நோன்பு இல்லை, மார்க்கம் சொன்ன நோன்பு தான். இந்த அரஃபா நோன்பு வைக்காட்டி ஒருத்தன் குற்றவாளியா? இல்லை, வச்சா நன்மை, வைக்கலைன்னா ஏன்டா வைக்கலன்னு கேள்வி கேட்கப்படாது. அதே மாதிரி ஆஷூரா நோன்பு முஹர்ரம் பத்தில் வைக்கிற ஒம்பது பத்தில் வைக்கிற நோன்பு இருக்குன்னு வைங்க, அது வந்து கட்டாய கடமையாக வச்சா நன்மை. அப்போ முஹர்ரம் பத்தில் ஒருத்தன் என்ன செய்யறான்டா நோன்பு வைக்க ஆம்பளை வைக்கலன்னு வைங்க, வைக்கலன்னு சொன்னால் அவனுக்கு அந்த மாதிரி உணர்வு வரும்போது மனைவிட்ட வரும்போது நான் நோம்பாளியாக இருக்கேன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து அவன் அவன் வந்து எதற்காக மார்க்கம் தடுத்து இருக்கிறதோ அந்த விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுது. அதனால அந்த மாதிரி நோன்பு வைக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும், கணவர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி நான் அரஃபா நோன்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான், அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தயார்படுத்திக்கிறான். மற்ற கடமையான நோம்புக்கு மட்டும்தான் அப்படி கிடையாது. மற்ற சுன்னத்தான எந்த நம்ம நஃபிலா நோம்பாக இருந்தாலும் ஒரு வாரத்தை சொல்லிக்கிறேன்னு. இதெல்லாம் வந்து அது தாம்பத்திய விஷயத்தில் நுணுக்கமான அறிந்த மனோதத்துவ நிபுணர்களுக்கு இது விளங்கும், இது எதுக்கு சொன்னாங்கன்னு சொல்லி. அது பிரிவை வளர்க்குற ஒரு விஷயம், அது வேண்டியதில்லை. அடுத்ததாக என்னென்னு கேட்டால், பெண்கள் வந்து பள்ளிவாசலுக்கு செல்ல அனுமதி கேட்டால் தடுக்காதீங்கன்னு இருக்குது. ஒரு கணவர் வந்து தடுக்கிறாரு, தடுத்தாருன்னு சொன்னால் அதை மீறலாமா கேட்குறாங்க. வந்து மா ஹதீஸில் ஒன்று இருக்குது, என்ன இருக்குன்னு கேட்டால், லா தா தலி மஹ்லூக்கின் ஃபி மாசியத்தில் ஹாலிக். ஹாலிக்குன்னா இறைவன், படைத்தவன். படைத்தவனுக்கு மாறு செய்யும் விஷயங்களில் படைப்பினங்களுக்கு கட்டுப்படும் அவசியம் கிடையாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒன்றை அனுமதித்திருக்கும் போது அதை செய்யாதேன்னு ஒரு கணவர் சொன்னாலும் சரி, தகப்பன் சொன்னாலும் சரி, தாய் சொன்னாலும் சரி, அதை கேட்கணுங்கிற எந்த சட்டமும் கிடையாது. அல்லாஹ் தடுத்த விஷயம், அல்லாஹ் தடுக்காமல் விட்டுருக்கிற விஷயங்களாக இருந்தால் அவங்களுடைய சொல்ல கேட்கணும்னு வரும். ஆனால் இதில் என்னன்னு கேட்டால், உமர் இல்லானுடைய மனைவி என்ன செய்கிறா, இது இது ஹதீஸ் ஆதாரமாகாது, அவங்களுடைய செயல் தான். உமர் ரலியல்லாஹுடைய மனைவி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பள்ளி பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க. உமருக்கு இது பிடிக்காது. உமரில் என்ன செய்வாங்கன்னா, பெண்கள் பள்ளிவாசலுக்கு வர்றது அவருக்கு இயல்பாக பிடிக்காது. எதுக்கு நீங்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்கு வர்றீங்கிற ஒரு கான்செப்டில் இருப்பார். அப்படி இருந்தால் கூட மனைவியை தடுக்க மாட்டார். அவங்க மனைவி வந்து பள்ளிவாசலுக்கு வந்துடுவாங்க தொழுவுறதுக்கு. அப்போ சில பேர் உங்கள் மனைவிட்ட கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கணவர் இதெல்லாம் நல்லது இல்லைன்னு கருதுறாரு, வீட்டில் தொழுதான் சிறந்ததுங்கிறார், நீங்கள் ஏன் அப்படி வர்றீங்க, உங்களை ஒரு தடுத்தா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதை தடுக்க முடியாது. அவர் எப்படி தடுப்பார்? யமுனோஹு கவுலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தம்னோ இமா அல்லாஹ் மசாஜித், பெண்களை பள்ளிக்கு ஒரு தடுக்காதீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த சொல்லு அவரை தடுத்து விடும், என்னை தடுப்பதை விட்டும் அவரை தடுத்து விடுங்கிறாங்க. எப்படி என்னை தடுப்பார் அவர்? ரசூலுல்லாஹ் தடுக்காதன்னு சொன்னால் அவர் தடுத்துருவாரா அப்படின்னு சொல்லி மீறி அவங்க போவாங்க. எதுக்குன்னு கேட்டால் கணவருக்கு அந்த அதிகாரம்லாம் இல்லை. தடுக்காதீங்கன்னு சொன்னால் அவர் தடுத்தான்னு சொன்னால் தப்பு செய்யறான்னு அர்த்தம். ஒரு தப்பான கட்டளை போட்டான் என்று சொன்னால் நம்ம அதை மீறுவது மார்க்கத்தில் குற்றம் கிடையாது. ஆனால் அப்படி தடுக்கிறவன் ஒரு மார்க்கப்பட்டில கொடுங்கோலனாக இருந்தான்னு வைங்க, அதனால் உங்களை அடிச்சு தர அந்த மாதிரி ஒரு ஆளாக இருந்தான்னா அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் விட்டணும். உங்களுக்கு ஏழுமானதுங்கிற வகையில் முடிவெடுக்கலாமே தவிர, பொதுவாக மார்க் அடிப்படையில் உள்ளவன் சொன்னான்னு சொன்னால் அதை கட்டுப்படக்கூடாது. அவன்கிட்ட சொல்லிட வேண்டியதான், இதில் கட்டுப்பட முடியாது, ரசூல்லா உங்களை தடுக்க வேணான்ட்டாங்க, ரசூல்லா தடுக்க வேணாங்கிற விஷயத்தை நீங்கள் தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான்.